பண்டிகை என்றாலே ராம்ராஜ் நிரந்தரம். Ramraj dhoti shirts kurta festival celebration wear.
Sony Ultra ten speaker இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
யாரா இந்த சார் அப்படின்ற இடத்துல இருந்து இப்போ இவருதான் இந்த சார் அப்படிங்கிற இடத்துக்கு இஷ்யூ நகர்ந்துருச்சா? குறிப்பா அதிமுக சட்டப்பேரவைக்கே யார் இந்த சார்னு பேட்ச் அணிஞ்சிட்டு போறீங்க, கருப்பு சட்டை அணிஞ்சிட்டு போறீங்க, இதெல்லாம் இதுக்கு பின்னாடி அரசியல்னு முதல்வர் சந்தேகப்படுறார்.
திமுகவின் யார் அந்த சாருங்கிறதுக்கு இன்னும் விடை இல்லை. முதல்ல அது ஞானசேகருக்கு சம்பந்தமே இல்லை எங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பதினஞ்சு நாள் மாநிலம் தழுவிய போராட்டம், இவ்வளோ அழுத்தங்கள் கொடுத்ததுக்கப்புறம் சட்டமன்றத்தில் வந்து சம்பந்தமே இல்லாதவர் ஆதரவாளராக மாறிட்டார்.
ஒருவேளை குற்றவாளியை உடனடியாக கைது செய்யாமல் விட்டிருந்தா அல்லது குற்றவாளியை காப்பாற்ற முடிவு செஞ்சிருந்தாலோ அரசை நீங்கள் குறை சொல்லலாம். ஆனால் சில மணி நேரத்துக்குள்ள குற்றவாளியை கைது செஞ்ச பிறகும் அரசை குறை சொல்றது அரசியல் ஆதாயத்துக்கான தவிர உண்மையான அக்கறையோடு செயல்படுகிறது இல்லை.
இதுதான் திமுக அதிமுக இருக்கிற வித்தியாசம்.
இல்லை, விட கொடுத்துட்டாங்களே, இவர் தான் அந்த சாருன்னு தான் நேற்று நீங்கள் சமூக வலைதளங்களை பார்த்துருப்பீங்க.
இவர் தானே யார்?
அதிமுக இருக்கிற திரு சுதாகரன் தான் இவர் தான் அந்த சார்னு போட்டு புகைப்படங்களை போட்டு சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்டிங்லாம் கொண்டு வந்தாங்க.
அப்போ அவர் வந்து அண்ணா அண்ணா பல்கலைக்கழக அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளே நடந்த விஷயத்துக்கு அவர் கைது செய்யப்பட்டாரா இல்லை எதுக்கு கைது செய்யப்பட்டார் அவர்?
நீங்க கவனிக்கலையா? ஆனா இதுல என்ன சிக்கல் வருதுன்னா, முதலமைச்சர் நேற்று சட்டப்பேரவையில பேசும்போது இந்த விஷயத்தை அவர் வந்து ஒரு திமுக அனுதாபி தான், திமுக ஆதரவாளர்களை நீக்கணும் நீக்கணும்னா எப்படி நீக்குவீங்கிறது ஒரு பாயிண்ட் சொல்றாரு. இன்னொன்னு, நீங்க இந்த பிரச்சனையை தேவையில்லாம பெருசாக்கி கல்லூரிக்கு வந்து படிக்கிற மாணவர்கள்ட்ட தேவையில்லாம அச்சத்தை உருவாக்காதீங்க.
கமிஷனர் ஒருவர் தான் குற்றவாளின்னு சொல்லிட்டாரு, முடிஞ்சு போச்சு. ஏன் கேள்வி கேட்குறீங்க? அதையும் மீறி இரண்டாவது குற்றவாளின்னு ஒருத்தர் இருந்தால் கடுமையான நடவடிக்கை எடுப்போம்னு முதல்வர் சொல்கிறார். சட்டமன்றத்தில் நேற்றுக்கு சொன்னார்ல.
இந்த புலன் விசாரணையில வேற யாராவது குற்றவாளி இருக்காங்களான்னு தெரிய வந்தா அது யாரா இருந்தாலும் சரி, மீண்டும் மீண்டும் சொல்றேன், அது யாரா இருந்தாலும் சரி, அவங்க மேல தயவு தாட்சணமே இல்லாம காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கும்.
நாங்கள் சொல்கிறது பாதிக்கப்பட்ட பெண் சொல்கிறாங்க இன்னொருத்தர் இருக்காருன்னு விசாரணை பண்ணுங்கிறோம். அப்போ யார் இப்போ உண்மை பேசுகிறா? இதுக்கும் மாணவியோட கல்வி பாதிப்புக்கும் என்ன சம்பந்தம்?
படிக்க வர ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஒரு அச்சத்தை உருவாக்குறீங்க, ஒரு பதட்டத்தை கிரியேட் பண்ணாதீங்க. டெய்லியும் கல்லூரிக்கு போகும்போது அங்க ஒரு பத்து பேர் போராடி கைது நடந்துட்டு இருந்தா, அங்க காவல்துறை குவிக்கப்பட்டிருந்தா அங்க படிக்க வர மாணவ வருமா இதை மாதிரி அச்சத்துல இருக்க மாட்டாங்களான்னு முதல்வர் கேட்கறதுல நியாயம் இருக்குல்ல? எப்படி சொல்றீங்க?
கல்லூரி வளாகத்துக்குள்ளே ஒரு பெண் வந்து பாலியல் குற்றத்துக்கு உள்ளாகிறாங்க, பாதிப்பாகிறாங்க. அதனால அந்த மாணவர் மாணவியருக்கு அச்சம் வருமா? அதுக்கு நியாயம் கேட்டி கல்லூரி வளாகத்துக்கு வெளியில் அற வழியில் போடுறவங்களை பார்த்து பயம் அச்சம் வருமா?
இல்ல, நீங்க யார் இந்த சார்னு கேக்குறீங்க.
இதோட வேற என்ன சொல்கிறது?
இந்த மாதிரி நூறு சார் நான் சொல்லவான்னு முதல்வர் நேற்று கேட்கிறாரு.
சொல்லிட்டு போறாரு. சொல்ல சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்க.
பொள்ளாச்சி விவகாரத்துல இருந்து, வாசாத்தில இருந்து, தருமபுரி பஸ் எரிப்புல இருந்து இவ்வளவு விஷயங்களை பண்ணிட்டு நீங்க வந்து பெண்களுக்கு என்னமோ பாதுகாவலர் மாதிரி பேசுறீங்க. நான் கேட்கவா நூறு சார் இந்த மாதிரி என்னால கேட்க முடியும்?
கேட்க வேண்டியதானே? நாங்களா வேண்டாம்னு இல்லை விசாரணை நியாயமாக நடத்தக்கூடாதுன்னு சொன்னோமா? சிபிஐ வழக்குக்கு பரிந்துரை பண்ணதே எடப்பாடியார்.
செய்திகளில் வந்து எதிர்கட்சிகள் அறிக்கை, போராட்டம், அதுக்கப்புறம் செய்தியாளர் சந்திப்பு, கோயம்புத்தூர்ல எல்லாம் நடந்து தானே சார் சிபிஐ விசாரணை வந்து உடனே சிபிஐல கொடுத்துட்டாங்களா சார்?
உங்களுக்கு பதில் சொல்ல முடியலன்னா ஒத்துக்கிட்டு போங்க. ஊரே சிரிப்பாக சிரிக்குது. யார் அந்த சார்னு கேட்ட கேள்விக்கு ஒன்று உதாரணம், கருப்பு சட்டை அணிச்சு வந்து அவங்கள காமிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி கூட அவங்க குரல் மட்டும் தான் கேட்குது இன்னைக்கு சட்டமன்றத்தோட லைவ்ல. அது எப்படி கேமரா வந்து ஆளுங்கட்சியில் மட்டும் வேலை செய்யுது, எதிர்கட்சி கேமரா வேலை செய்யாதா? இப்படி ஒரு தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சாமல் எனக்கு தெரியவே இல்லையே.
சட்டப்பேரவையில் நடக்கிற நிகழ்வுகள் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுது சார். முன்ன ஆட்சி காலத்துலலாம் முதலமைச்சர் பேசுற முக்கியமான குறிப்புகள் தணிக்கை செய்யப்பட்டு அது மட்டும் தான் ஊடகங்களுக்கு கொடுக்கப்படும்.
அதே ஒளி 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 ஒளிபரப்பில் தான் சொல்கிறேன், ஆளுங்கட்சிக்கு வர நேரலை வந்து எதிர்கட்சி பக்கம் கேமரா வர மாட்டேங்குதுன்னு கேட்குறேன்.
இன்னைக்கு நேரலை வந்துட்டு இருக்கு எல்லாமே. அண்ணா யூனிவர்சிட்டி தொடர்பாக எதிர்க்கட்சிகள் கொடுத்த கவன ஈர்ப்பு தீர்மானத்து மேல தானே பதில் சொல்றாரு.
நான் சொல்கிறது நான் சொல்கிறது
இந்த அரசை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை இரும்பு கரம் கொண்டு அடக்கும். இந்த ஒரு சம்பவத்தை வச்சு பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாமல் இருக்கிறது போல ஒரு சதி தோற்றத்தை உருவாக்க பலர் முயற்சி செய்யறாங்க. நான் நிச்சயமா சொல்றேன், இது மக்கள் மத்தியில் நிச்சயமா எடுபடாது.
முதலமைச்சர் சொன்னது முழுவதும் ஏற்புடையது, அதில் மட்டுமே உண்மை இருக்குன்னு நம்புறவங்க நம்பட்டும்.
வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு அதிமுகவிலிருந்து Kovai Sathyan இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
யாரா இந்த சார் அப்படின்ற இடத்துல இருந்து இப்போ இவர் தான் இந்த சார் அப்படிங்கிற இடத்துக்கு இஷ்யூ நகர்ந்துருச்சா? நேற்று சமூக வலைதளங்கள்ல முழுக்க திமுகவுடைய IT wing ஆகட்டும், அதிமுகவோட IT wing ஆகட்டும் ஒரு போரே நடந்த மாதிரி இருந்தது. அவங்க ஒரு ஃபோட்டோ போட்டு இவர் தான் அந்த சாருங்கிறதும், நீங்கள் யார் தான் அந்த சார்னு ஒரு கேம்பெயின் எடுக்கிறதும்னு இந்த பிரச்சனையை தொடர்ச்சியாக அதிமுகவும் திமுகவும் உயிர் போட வச்சிருக்கீங்க. அதிலும் குறிப்பாக அதிமுக சட்டப்பேரவைக்கே யார் இந்த சார்னு பேட்ச் அணிஞ்சிட்டு போறீங்க, கருப்பு சட்டை அணிஞ்சிட்டு போறீங்க. இதெல்லாம் இதுக்கு பின்னாடி அரசியல்னு முதல்வர் சந்தேகப்படுறார்.
திமுகவின் யார் அந்த சாருங்கிறதுக்கு இன்னும் விடை இல்லை, கிடைக்கல. அதாவது எதை தின்ன பித்தம் தெளியுன்னு சொல்கிற சுற்றிட்டு இருக்கிற திமுக அண்ணாநகர் பாலியல் குற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டு, அந்த பாலியல் குற்றம் புரிந்தவனை கைது செய்யப்பட்ட பொழுது விசாரணை நடக்கும் பொழுது காவல் நிலையத்தில் வந்து ரகலை பண்ணவர், அவர் வந்து கூட்டு போனவர், அவர் வந்து அதிமுக வட்ட செயலாளர் அப்படின்னு சொல்லி அவரை கைது செய்கிறாங்க. கைதுன்னு கேள்விப்பட்ட உடனே எடப்பாடியார் கட்சியோட அடிப்படை உறுப்புலேருந்து நீக்கிட்டார். ஆளுமைனா அது வந்து ஒரு வெறும் சொல் மட்டும் இல்லை, அது செயல். ஆளுமை என்பது சொல் மட்டும் அல்ல, அது செயல். அது எடப்பாடியார்கிட்ட முதல்ல அதை ஞானசேகருக்கு சம்மந்தமே இல்லை எங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பதினஞ்சு நாள் மாநிலம் தழுவிய போராட்டம், இவ்வளோ அழுத்தங்கள் கொடுத்ததுக்கப்புறம் சட்டமன்றத்தில் வந்து சம்மந்தமே இல்லாதவர் ஆதரவாளராக மாறிட்டார். இன்னமும் யார் அந்த சாருங்கிற கேள்விக்கு விடை கிடைக்கல. இதுதான் திமுக அதிமுக இருக்கிற வித்தியாசம்.
இல்லை விட கொடுத்துட்டாங்களே, இவர் தான் அந்த சாருன்னு தான் நேற்று நீங்கள் சமூக வலைதளங்களை பார்த்துருப்பீங்க.
இவர் தானே யார்?
அதிமுக இருக்கிற திரு சுதாகரன் தான் இவர் தான் அந்த சார்னு போட்டு புகைப்படங்களை போட்டு சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்டிங்லாம் கொண்டு வந்தாங்க.
அப்போ அவர் வந்து அண்ணா அண்ணா பல்கலைக்கழக அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளே நடந்த விஷயத்துக்கு அவர் கைது செய்யப்பட்டாரா, இல்லை எதுக்கு கைது செய்யப்பட்டார்?
நீங்க கவனிக்கலையா?
அவர் அண்ணா நகரில் பாலியல் குற்றம் புரிந்தவருக்கு சப்போர்ட்டாக வந்து காவல் நிலையத்தில் பஞ்சாயத்து பண்ணார்.
இல்லை அது ஒரு அது ஒரு இதுதானே, ஒரு ஓமை மாதிரி தானே, அதை கம்பேர் பண்றது தானே. பாருங்க, பாலியல் குற்றங்க எங்களுக்கு சொல்றீங்களே, இங்க பாருங்க யார் யார் சார்னு கேக்குறீங்களே, திரும்பி உங்க பக்கம் திரும்பி பாருங்க அப்படின்னு.
அப்போ என்ன அது மறை மறைமுகமாக ஒத்துக்கிறாங்களா? எங்கள்கிட்டயே அந்த மாதிரி ஒருத்தர் இருந்தார், இன்னும் வெளியில் வரல, ஆனால் உங்களுக்கு வெளியே வந்துருச்சு, இவர் தான் அந்த சாருங்கிறாங்களா? ஒத்துக்கிறாங்களா இப்போ திமுக? கேளுங்க. எங்கள் எங்களுக்கு அந்த துணிச்சல் இருக்குது. தப்பு யார் செஞ்சாலும் தப்பு தான். அவர் இந்த கட்சியை சார்ந்தவருங்கிறக்காக ஒரு புனிதர் கிடையாது. அது திமுகவில் மட்டும்தான். அது வீட்டுக்கு வேலை செய்ய வந்த வேலைக்கார பொண்ணை வந்து கெடுத்து அஞ்சு வருஷம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்த எம்எல்ஏ இருந்தாலும் என்ன அவர் திமுகவில் புனிதர் பட்டம் வச்சு தான் இருப்பாங்க.
என்ன தவறு செஞ்சாலும் அவர் வந்து புனிதர் படத்தோடு இருக்கிறது வந்து திமுக, நாங்கள் கிடையாது.
இது அதிமுக இல்லை, நீங்க அப்படி சொன்னீங்கன்னா அதிமுகவிலையும் சில ஆடியோக்கள்லாம் லீக் ஆச்சு, நம்ம அது தொடர்பாகவும் அப்புறம் பேசலாம்.
யார் தவறு செஞ்சாலும் சட்டத்தின்படி நடவடிக்கை தப்பு தான்.
ஆனா இதுல என்ன சிக்கல் வருதுன்னா, முதலமைச்சர் நேற்று சட்டப்பேரவையில பேசும்போது இந்த விஷயத்தை அவர் வந்து ஒரு திமுக அனுதாபி தான், திமுக ஆதரவாளர்களை நீக்கணும் நீக்கணும்னா எப்படி நீக்குவீங்கிறது ஒரு பாயிண்ட் சொல்றாரு. இன்னொன்னு, நீங்க இந்த பிரச்சனையை தேவையில்லாம பெருசாக்கி கல்லூரிக்கு வந்து படிக்கிற மாணவர்கள்ட்ட தேவையில்லாம அச்சத்தை உருவாக்காதீங்க, சட்டப்படி நடவடிக்கை போயிட்டு இருக்கு, எஸ்ஐடி விசாரணை நடந்துட்டு இருக்கு, அதுக்குள்ள ஏன் இந்த விஷயத்தை இவ்வளவு அரசியலாக்குறீங்கன்னு முதல்வர் கேட்கிறாரு.
கருப்பு கலரை பார்த்தாலே இப்போ ஸ்டாலினுக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, பயம். ஊடகத்துக்கு ஏதோ பிரச்சனையா? எதிர்கட்சி வந்து குரல் எழுப்புறது அப்படிங்கிறது ஊடகத்தில் ஏதோ பிரச்சனை இருக்கா? ஊடகத்துக்கு ஏதோ இதில் வருத்தம் இருக்கா? திமுக வந்து இப்படி வந்து பயந்து அரண்டு ஒடுங்கி பதில் சொல்ல முடியாமல் முழிக்குதுன்னு ஊடகத்துக்கு ஏதோ பிரச்சனை இருக்கா? இல்லை இல்லை. எஃப்ஐஆரில் பாதிக்கப்பட்ட பெண் சொல்கிறது அவர் ஒரு அலைபேசியில் அவர் பேசுகிறோம். நாங்கள் என்ன பண்ணுறோம், யார் இருந்தால் சார் முறையாக விசாரணை பண்ணுங்க, மீண்டும் மீண்டும் அழுத்தம் கொடுக்குறோம். நேற்றுக்கு வந்து உப்பு சப்பா மாதிரி வந்து ஒப்புக்கு சப்பானி மாதிரி ஏதோ வந்து ஒரு காரணத்தை சொல்லி நடவடிக்கை என்ன எடுத்தாருன்னு சொல்லாமல் என்னெல்லாமோ கதையெல்லாம் பேசிட்டு சம்மந்தமே இல்லாமல் பேசிட்டு போய் அதுக்கு வந்து அதை வந்து ஒரு ஏற்புடைய விஷயமா எடுத்துக்கணுமா?
கமிஷனர் யார் அந்த சார்னு ஒருத்தர் இல்லைன்னு சொல்லும்போது ஏன் நீங்க விசாரணை முடியாததுக்கு முன்னாடி அவசரப்பட்டு சொல்றீங்கன்றீங்க? விசாரணை நடந்துட்டு இருக்கு, பொறுமையா இருங்கன்னா உப்பு சப்புல காரணம் சொல்லி தப்பு சொல்றீங்க, என்ன நடந்துச்சுன்னு சொல்லணுன்றீங்க. முதலமைச்சர் நேற்று ஏதாவது விளக்கம் கொடுத்திருந்தா நீங்க எங்க விசாரணை முடியாதுக்கு முன்னாடியே முதல்வர் ஒரு கன்ஃபெஷன் சொல்றாருன்னு திரும்ப ஒரு கொஸ்டின் எழுப்புவீங்க. விசாரணை முடியட்டுமே பொறுத்துருங்களேன், ஏன் திரும்ப திரும்ப இந்த விஷயத்தை நீங்க பூதாகரம் வாங்கிட்டே இருக்கீங்க?
இதே என்ன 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 எதிர்பார்க்குறோன்னா, நீங்கள் சொல்கிறதையே நான் சொல்கிறேன். ஊடகத்தில் வர விஷயத்தை நீங்கள் இப்போ கேள்வியாக கேட்குறீங்களா? அதுலேயே முரண்பாடுகள் நிறைய விஷயங்கள் ஊடகத்தில் கேட்குற கேள்வியில். கமிஷனர் ஒருவர் தான் குற்றவாளின்னு சொல்லிட்டாரு, முடிஞ்சு போச்சு. ஏன் கேள்வி கேட்குறீங்க? அதையும் மீறி இரண்டாவது குற்றவாளின்னு ஒருத்தர் இருந்தால் கடுமையான நடவடிக்கை எடுப்போம்னு முதல்வர் சொல்கிறார். சட்டமன்றத்தை நேற்றுக்கு சொன்னார்ல, சொன்னாரா இல்லையா? இந்த விஷயத்தில் இன்னொரு குற்றவாளி இருந்தார் என்றால், விசாரணை விசாரணையில் இருந்தார் என்றால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்.
இருந்தால் இருந்தால்
நாங்கள் சொல்கிறது பாதிக்கப்பட்ட பெண் சொல்கிறாங்க இன்னொருத்தர் இருக்காருன்னு விசாரணை பண்ணுங்கிறோம். அப்போ யார் இப்போ உண்மை பேசுகிறா? இதுக்கும் மாணவியோட கல்வி பாதிப்புக்கு என்ன சம்பந்தம்?
இல்ல, நீங்க ஒரு அச்சத்தை விளைவிக்கிறீங்கல்ல. நீங்க வந்து ஒரு நீங்க தொடர்ச்சியா வந்து இந்த விஷயத்தை பூதாகரம் ஆக்கி ஆக்கி நீங்க இந்த அங்க படிக்க வர ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஒரு அச்சத்தை உருவாக்குறீங்க, ஒரு பதட்டத்தை கிரியேட் பண்ணாதீங்க.
இல்லை இல்லை என்ன அச்சம்?
டெய்லியும் கல்லூரிக்கு போகும்போது அங்க ஒரு பத்து பேர் போராடி கைது நடந்துட்டு இருந்தா, அங்க காவல்துறை குவிக்கப்பட்டிருந்தா அங்க படிக்க வர மாணவ வருமா இதை மாதிரி அச்சத்துல இருக்க மாட்டாங்களான்னு முதல்வர் கேட்கறதுல நியாயம் இருக்குல்ல. இப்போ கூட அண்ணா யூனிவர்சிட்டி வாசல்ல ஒரு நாலு பெட்ரோல், அந்த சைட்ல ஒரு மூணு பெட்ரோல்லாம் நின்றுட்டு ஒரு விதமான ஏதோ ஒரு செக்ரட்டரியேட்டுக்குள்ள போற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்குறாங்கல்ல.
இது வந்து முதல்வர் கேள்வி நியாயம் நீங்கள் சொல்கிறீங்க. நான் எப்படி பார்க்குறேன்னா, இதுக்கு மேலே என்னோடய கையாளாதத்தனத்தை என்னால் வெளிப்படுத்த முடியல அப்படிங்கிற மாதிரி.
எப்படி சொல்றீங்க?
கல்லூரி வளாகத்துக்குள்ளே ஒரு பெண் வந்து பாலியல் குற்றத்துக்கு உள்ளாகிறாங்க, பாதிப்பாகிறாங்க, அதனால அந்த மாணவர் மாணவியருக்கு அச்சம் வருமா? அதுக்கு நியாயம் கேட்டி கல்லூரி வளாகத்துக்கு வெளியில் அறவழியில் போராடுறவங்களை பார்த்து பயம் அச்சம் வருமா? அறவழியில் தானே போராட்டம் பண்ணுறோம். போலீஸை கொண்டு வந்து அங்கே இரநூறு போலீஸ் முந்நூறு போலீஸ் நானூறு போலீஸ் நிறுத்துறது யார்? திமுக தானே நிறுத்துது. எதுக்கு? மாணவர் போராட்டு போட்டுமே அறவழியில் தானே போராடுறாங்க. பஸ் உடைக்கிறாங்களா, கண்ணாடி உடைக்கிறாங்களா, கல்லூரி வளாகத்துக்குள்ளே பூந்து வன்முறையில் ஈடுபடுறாங்களா?
இல்லை யாரும் கிளாஸுக்கு போகாதுன்னு தடுக்கிறாங்களா?
இல்ல சார், இந்த
வெளியில் விசாரணை முழுமையாக நடந்து அற வழியில் போராடுறோம். இதுக்கு போய் மாணவர் மாணவியர் எப்படி பயப்படுவாங்க? இதுக்கு பயப்படுவாங்களா? இல்லை கல்லூரி வளாகத்துக்குள்ளே ஒரு பெண்ணுக்கு இப்படி நடந்தால் நினச்சி பயப்படுவாங்களா? என்னால் முடியலன்னு கையை தூக்கி விட்டு போகலாமே ஸ்டாலின் பேசாமல்.
இல்ல சார், இந்த போராட்டத்தை நீங்க அரசியலா ஆக்குறீங்க.
ஐயா தெரியாதனமாக நான் வந்து முதலமைச்சராக வந்து உட்காந்துட்டேன், முடிச்சிடறேன். தெரியாதனமாக முதலமைச்சராக வந்து உட்காந்துட்டேன் ஐயா, முடியல ஐயா என்னால். கட்சி மீட்டிங்கில் தான் மத்தளத்துக்கு இரு பக்கம் மாதிரி கட்சிக்காரனை தூங்க விடாமல் பண்ணுறாங்கிற மாதிரி இருந்தேன். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில ஐயா, விட்டுருங்கன்னு கெஞ்சிட்டு பேசாமல் விட்டுட்டு போயிடலாம், கையை தூக்கி விட்டு போயிடலாம், என்னை விட்டுருங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு. இதை விட ஒரு மாநில முதல்வர் வந்து தன்னோட இயலாமையை வந்து இப்படியெல்லாம் வெளிப்படுத்தி நான் பார்த்ததே இல்லை.
இல்ல, இதுல இயலாமைன்னு எங்க சொல்றீங்க? இயலாமைன்னு என்ன பாயிண்ட்டை கோட் பண்ணி சொல்றீங்க?
இந்த ஸ்டேட்மெண்ட்டை சட்டமன்றத்தில் சொல்கிறதுக்கே அவருக்கு பதினஞ்சு நாள் ஆகுது. மாநில முதல்வராகவும் சரி, ஒரு கட்சியோட தலைவராகவும் சரி, பதினஞ்சு நாள் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்ல முடியல. இந்த சம்பவம் நடந்து மாநிலம் தழுவிய போராட்டம் நடத்தி மற்ற இதர கட்சிகளும் போராட்டம் நடத்தி இவ்வளோ அழுத்தம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் ஸ்டேட்மெண்ட் வந்து சட்டமன்றத்தில். அது என்ன ஸ்டேட்மெண்ட்டு? இன்னொரு மாணவி இருந்தால் அப்படின்னு. அப்போ உங்கள் கமிஷனர் சொன்னது போய் தானே? எனக்கு உனக்கும் வேண்டாம் சார், யார் அந்த சார்ங்கிறத விட்டுடலாம். எஃப்ஐஆர் லீக்கு தானே? எஃப்ஐஆர் லீக் ஆயிடுச்சு. என்ன நடவடிக்கை சார்?
துறை ரீதியான நடவடிக்கைகள் எடுப்பாங்க.
என்ன என்ன நடவடிக்கை?
அதுக்கு வந்து அது நேற்று முதல்வர் அதுலயும் சொல்லியிருக்காரு.
இங்கே பாருங்க, நீங்கள் வந்து நீங்கள் இல்லை நீங்கள் இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க இருங்க இல்லை மழுப்ப வேண்டாம் மழுப்ப வேண்டாம்.
நேற்று முதல்வர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்லயே இருக்கு. நான் சொல்ல, முதல்வர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்லயே இருக்கு.
நீங்கள் வந்து திமுக கிடையாது, நீங்கள் அரசில் ஒரு பொறுப்பில் கிடையாது, நீங்கள் ஊடகத்தில் இருக்கீங்க. என்ன நடவடிக்கைன்னு கேட்டால் எடுப்பாங்க வைப்பாங்கன்னு பேர் ஒரு பதில் அது இல்லை.
இல்ல, முதல்வர் சொல்லியிருக்காரு, நான் சொல்ல.
இந்த நடவடிக்கைக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது?
நேற்று முதல்வர் பேசும்போது முதல்வர் பேசும்போது இதுக்கு இல்லைங்க, என்ஐசிலன்னு தகவல் ரிலீஸா இருக்கு, இதுக்கு வந்து அவங்க தான் பொறுப்பு, அதுக்கு என்ன நடவடிக்கைங்கிறது போயிட்டு இருக்கு முதல்வர் நேற்று சொல்லியிருக்காரு. நேற்று சட்டமன்றத்துல பதிவு பண்ணியிருக்காரு.
இதை இதை இதைத்தான் கையாளாதத்தனங்கிறது, இதைத்தான் கையாளாதத்தனங்கிறது.
என்ன பண்ண சொல்றீங்க, என்ன பண்ணணும்னு சொல்றீங்க? நடவடிக்கைனா என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
அது அவர் தானே சொன்னால், அதை அவர் தானே சொல்லணும். சொல்லுங்க. ரெண்டு போலீஸு அதற்கு அதற்கு
இல்ல சார், அதிமுக சொல்ற நடவடிக்கைகளை அதிமுக சொல்றதை செஞ்சாதான் ஆளுமைன்னு நினைக்கிறீங்களா என்ன
கண்டிப்பாக யார் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள். உதாரணம் சொன்னீங்க அண்ணா நகர்னு முதல்ல ஆரம்பிக்கும் போதே அண்ணா நகர் உதாரணம் சொன்னேன். ஆளுமை என்பது சொல்லலை செயல் சொல்லி உதாரணத்தோடு சொன்னேன்.
சார்? அவர் உங்க கட்சிக்காரர், அதனால நீங்க நீக்குறீங்க. இவர் அனுதாபி தானே, இவர் அனுதாபி எப்படி நீக்க முடியும்னு கேட்கறாங்கல்ல.
ஞானசேகர் கட்சிக்காரன் ஆதாரம் கொடுத்தாச்சு. அனுதாபி வீட்டுக்கு அமைச்சர் போகிற அளவுக்கு இருக்குது அப்படின்னா அப்போ யோசிச்சு பாருங்க என்னன்னு. அப்போ கட்சிக்காரர் தான் என்ன பண்ணியிருப்பாங்க? அப்போ அந்த பெண் காவலரை வந்து சீண்டுட்டாங்களே ரெண்டு திமுக காரங்க. இதே போன வருஷம் ஜனவரியில் இருபத்தி மூணு ஜனவரி இருபத்தி நாலு ஜனவரி ஆரம்பத்தில் கனிமொழியோட பொதுக்கூட்டத்தில் ஒரு பெண் காவலர் வந்து அழுதுட்டு இருக்கும்போது என்ன மேட்டர்னு கேட்டுக்கு ரெண்டு திமுக சார்ந்தவர்கள் வந்து பாலியல் சீண்டல் பண்ணாங்கன்னு வந்துச்சு இல்லை? அவங்களுக்கு என்ன தண்டனை வந்துச்சு இப்போ சொல்லுங்கள்?
ஸோ அப்போ இங்க வந்து குற்றங்கள் வந்து ம் இதில் நேற்று முதல்வர் சொன்ன இன்னொரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் வந்து, யார் இந்த சார் யார் இந்த சார்னு கேட்குறீங்களே,
சுதந்திரமாக வெளியே சுற்றிட்டு இருக்காங்க சார், தெரிஞ்சுங்க என்னன்னு. இங்க பாருங்க, இதுக்காக தான் முதலே சொன்னேன் ஆளுமை என்பது சொல் செயல் அல்ல அப்படின்னு.
யார் அந்த சார்னு கேட்கறதுக்கு ம் சார் ஒருத்தர் நீ சார் நீங்கள் நீங்கள் நீக்கிட்டீங்க, அவர் உங்கள் கட்சியில் இருக்காரு, நீங்கள் நீக்கிட்டீங்க, இவரும் திமுக இருந்தால் நீக்கி இருக்க போறாங்க.
திமுகவை பொறுத்த வரைக்கும் திமுகவை பொறுத்த வரைக்கும் ஆளுமைனா ஒரு சொல் தான், செயல் அல்ல.
இதுல ஆளுமைன்னு என்ன சார் வருது?
இப்போ கூட ஊடகம் பாருங்க, திமுகவில் இருந்தான்னு தான் சொல்கிறீங்க. எவ்வளோ ஆதாரம் வேணும் இதுக்கு மேலே?
முதல்வர் சொல்ற, கட்சியோட தலைவர் சொல்றதான் சார் நம்ம எடுத்துக்க முடியும்.
அவருக்கே தெரியல சார், அதைத்தான் உண்மை, அதுதான்
திமுகவோட தலைவர் அவர் தான், அவருடைய
அவருக்கே தெரியல. வேணா நாளைக்கு ஒரு உதாரணம்னு சொல்லட்டுமா? திமுகவோட அமைப்பு செயலர் நான் ஒரு ஐம்பது பேரை போஸ்ட் அடிக்க சொல்கிறேன், வேடிக்கை பார்த்து உட்காந்துருப்பாங்க பேசாமல்.
அப்போ அந்த அவ்வளோ கேவலமாக தான் இருக்குது அந்த கட்சி. இந்த கட்சியில் எவன் பதவியில் இருக்கா எவன் பதவியில் இல்லைன்னே தெரியாத அளவுக்கு தான் அந்த கட்சி இருக்குது. அப்படி தான் எடுத்துக்கணும்.
இல்ல நீங்க யார் இந்த சார்னு கேக்குறீங்க.
இதோட வேறு என்ன சொல்கிறது?
இந்த மாதிரி நூறு சார் நான் சொல்லவான்னு முதல்வர் நேற்று கேட்கிறாரு.
சொல்லிட்டு போகிறாரு. சொல்ல சொல்லுங்கள், சொல்ல சொல்லுங்கள், சொல்ல சொல்லுங்கள்.
பொள்ளாச்சி விவகாரத்துல இருந்து, வாசாத்தில இருந்து, தருமபுரி பஸ் எரிப்புல இருந்து இவ்வளவு விஷயங்களை பண்ணிட்டு நீங்க வந்து பெண்களுக்கு ஏதோ பாதுகாவலர் மாதிரி பேசுறீங்க. நான் கேட்கவா நூறு சார் இந்த மாதிரி என்னால கேட்க முடியும் அப்படின்றாரு.
யார் கேட்க வேண்டான்னு? அப்போ எதிர்கட்சி தலைவருங்கிற வேலையை கூட சரியாக செய்ய தெரில.
பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சி தான் சாட்சி, இதை விட என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறாரு.
அதே அது எதிர்கட்சி தலைவராக அந்த வேலையை கூட செய்ய செய்ய தெரில. கையாலாகாத ஆட்சி திமுகவே சாட்சி, அது மு க ஸ்டாலின் ஆட்சியே சாட்சிங்கிற மாதிரி கையாலாகாத எதிர்கட்சி அதுக்கு மு க ஸ்டாலின் தலைமையே சாட்சி. கேட்க வேண்டியதானே, நாங்களா வேண்டாம்னு? அப்படியே ரைட்டில் திரும்பி பார்க்க வேண்டியதானே. பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்துருப்பார். யார் அவர் பக்கத்தில் முதல்ல யார் உட்காந்துருப்பா? இப்போ அவருடைய புத்திரன் ஒருத்தர் உட்காந்துருப்பார்ல, பட்டத்து இளவரசர் ஒருத்தர் உட்காந்துருப்பார் துணை முதல்வர்னு, அவரை காமிக்க வேண்டியதானே. இந்த மாதிரி நூறு சார் கேட்கவா? அப்படி பேசினதுக்காக தான் இவர் போய் ஹைகோர்ட்டில் போய் வந்து இனிமேல் சம்மந்தப்படுத்தி பேச மாட்டேன்னு உத்தரவாதம் கொடுத்துட்டு வந்தாருன்னு அப்படின்னு சொல்ல சொல்லுங்கள். அப்படியே அதையும் சொல்ல மாட்டேங்கிறாரு. அதையும் சொல்லுங்கள். நாங்கள் கேட்க வேண்டாம்னு சொன்னோமா? எதிர்கட்சியை நீங்கள் எதையும் கேட்க வேண்டாம்னு சொன்னோமா? இல்லை விசாரணை நியாயமாக நடத்தக்கூடாதுன்னு சொன்னோமா? சிபிஐ வழக்குக்கு பரிந்துரை பண்ணதே எடப்பாடியார். அதை கூட உணவை சொல்ல முடியல.
இல்ல அது எதிர்கட்சிகளோட அழுத்தத்தினால தானே நடந்ததுன்னு சொல்றாங்க
ஒரு வெங்காயமும் கிடையாது பிரதர், சாரி பிரதர், அந்த மாதிரி ஒரு வெங்காய அழுத்தமும் கிடையாது. மலிவு அரசியல் தான் பண்ணாங்க. முதல்ல எடுத்தோடனே இதை சிபிஐ வழக்கு கொடுத்தாதான் வந்து இல்லை, இதை எடுத்த உடனே இத்தனை பெண்கள் பாதிப்புக்கு வந்து சிபிஐ வழக்கு விசாரணை எடுத்தால் தான் நியாயம் அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் கிடைக்குன்னு சொல்லி முதல்ல எடுத்து பரிந்துரை பண்ணது எடப்பாடி.
அவங்க. இப்ப நீங்க பண்ற மாதிரியான அவங்க கேட்கறாங்க சார்.
அது யாரும் கேட்கல, திமுகவும் கேட்கல, கோர்ட்டில் யாரும் கேஸும் போடல, எதுவும் பண்ணல. எடுத்த உடனே கொடுத்தது எடப்பாடியார். இவங்கள மாதிரி ஒரு பத்து வயசு பொண்ணு பாலியல் வழக்கு சிபிஐ விசாரணைன்னு சொல்லி கோர்ட்டு சொன்னதுக்கே போய் எதிர்த்து விசாரிக்க கூடாதுன்னு வழக்கு போட்டு நிற்கல.
சார் அந்த சார் இப்ப சமீபத்துல நடந்தது அந்த அந்த வீடியோக்கெல்லாம் வந்து செய்திகளில் வந்து எதிர்கட்சிகள் அறிக்கை, போராட்டம், அதுக்கப்புறம் செய்தியாளர் சந்திப்பு கோயம்புத்தூர்ல எல்லாம் நடந்து தானே சார் சிபிஐ விசாரணை வந்து உடனே சிபிஐல கொடுத்துட்டாங்களா சார்?
நாங்கள்
அதுக்கு நீங்க என்னை விட உங்களுக்கு அந்த ஈவெண்ட் நல்லா க்ளோஸாக நீங்க ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு நல்லா தெரியும்.
நான் வந்து நான் வந்து நீங்கள் இங்கே பாருங்கள், நான் உங்கள் வருத்தத்தோடு ஒன்று பதிவு வச்சுக்கிறேன். ஊடகம் வந்து கிரெடிட் கொடுக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்கல, அது எங்கள் தேவையும் இல்லை. சட்டத்தின் வழியறையில் என்னெல்லாம் இருக்குது அன்றைக்கி நினச்சிருந்தா அதை வந்து சிபிசிஐடி கொடுத்துருக்கலாம், இல்லை காவல்துறை சிறப்பாக செய்யுதுன்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். எடுத்த உடனே சிபிஐன்னு முடிவெடுத்தது எடப்பாடியார், கொடுத்தது அது. அந்தளவுக்கு வெளிப்படைத்தன்மையோடு இது விசாரணை வேணும், நியாயம் கிடைக்க வேணும்னு சொன்னது எடப்பாடியார். இதுக்கு யார் வேணால் ஸ்டிக்கர் ஒட்டிக்கணும், திமுகவோட ஸ்டிக்கர் ஒட்டிக்கணும். நாங்கள் சொல்லி தான் கொடுத்தாங்க. வழக்கமாக அதை தான் பண்ணுவாங்க, அதை விட்டால் வேறு எதையும் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு தெரியாது. இது யார் வேணாலும் பண்ணும். இது யாரும் வந்து கொடு கிரெடிட் கொடுக்கணுங்கிறல. நீதி கிடைச்சாலே அது வந்து எடப்பாடியார் கிடைச்ச கிரெடிட் மாதிரி தான். யார் தடுத்தா அதில்? இப்போ இந்த நாலு வருஷமாக நாங்கள் சிபிஐ வழக்கு வேண்டாம்னு சொன்னோமா? உங்களை மாதிரி கோர்ட்டில் போய் ஏதோ பெட்டிஷன் போட்டிருக்கோமா? ஒரு வழக்கில் சிபிஐ விசாரிக்க வேண்டாம்னு சொன்னோமா? கள்ளக்குறிச்சி வழக்கு சிபிஐ கொடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் வாதாடுறோமா? ஒரு வழக்கு விசாரிக்கிறதுக்கு ஓகேன்னு சொல்கிறதுக்கு துணிச்சல் இல்லை, முதுகெலும்பு இல்லை. அதுதான் உண்மை. இதை ஊடகம் பேசினா பேசட்டும், பேசாட்டி போட்டும். மக்கள் பார்க்குற மக்களுக்கு நல்லாவே தெரியும். எத்தனை நாள் கழித்து கொடுத்தாங்க, கொடுத்தாருல. அப்போ இதே கேள்வி நான் இப்போ கேட்குறேன். கள்ளக்குறிச்சி சம்பவம் முடிஞ்சு எவ்வளோ நாள் ஆச்சு? ஆறு மாதம் ஆச்சா? சிபிஐ வழக்கு இன்னும் ஏன் போல? கொடுக்குறதுக்கு என்ன பிரச்சனை ஸ்டாலினுக்கு?
என்ன பயம்? கேளுங்க சார். அப்பா இப்போ இதை கேட்குற நீங்கள் அதையும் கேளுங்க. உடனே எல்லாம் கொடுத்துடல எடப்பாடியார், பத்து நாள் கழிச்சு தான் கொடுத்தாரு, பதினஞ்சு நாள் கழிச்சு தான் கொடுத்தாருன்னு என்னமோ அது என்னமோ மிகப்பெரிய வேண்டுமென்றே காலதாமதம் பண்ண மாதிரி சொல்கிறீங்க சொல்கிறீங்களே. இப்போ கேளுங்க, கள்ளக்குறிச்சிங்க சிபிஐ விசாரணை கொடுக்கலான்னு கேளுங்க. இப்போ என்ன பிரச்சனை ஸ்டாலினுக்கு?
இல்லை, நான் நேற்று இன்னொரு முக்கிய விஷயம், இன்னைக்கு க அமைச்சர் சிவசங்கர் பேசும்போது அண்ணா நகர் விவகாரத்தில் சுதாகர் அவர் வந்து க கைது செய்யப்பட்டது தொடர்பாக அதை வந்து டைவர்ட் பண்ணுறதுக்காக தான் யார் அந்த சார்னு சொன்னீங்க. ஸோ அதை இப்போ இதை இனி இனிமே அந்த யார் என்ற சார்ன்றதுக்கு பதில் கிடைச்சிருச்சு. இனிமே எடப்பாடி பழனிசாமி வந்து யார் அந்த சார்ன்ற கேட்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு விமர்சனத்தை உங்க மேலே வச்சிருக்காரு. ஸோ அதுவும் இது அதுக்கு இதுதானா அது?
வேணா அந்த இரநூறுவா கொடுப்பார்ல இந்த ஊடகத்தில் கம்பு சுற்றுறவங்களுக்கு, வேணா அவருக்கு வேணால் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டு கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி விமர்சனத்துக்கு இப்படி தான் பதில் சொல்ல முடியும். ஊடகத்தில் கம்பு சுற்றுற யூபிஸ் இரநூறுவா கொத்தடிமையில் பரம்பரை கொத்தடிமையில் இரநூறுவா பேட்டா கிடைக்கும்ல, அமைச்சருக்கு வேணால் இன்னும் கொஞ்சம் நிறைய பேட்டா கிடைக்குமா இருக்கும், அறிவாலயத்திலிருந்தோ இல்லை கட்சியிலிருந்தோ கிடைக்குமா இருக்கும். இந்த மாதிரி ஆட்கள் இப்படி தான் பதில் சொல்லணும்.
சார் அது ஒரு விமர்சனம் இல்லை.
நானே நான் வைக்கிறது விமர்சனம் தானே.
அவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டவர், கைது செய்யப்பட்டு நீங்க இதை டைவர்ட் பண்றதுக்காக தான் நீங்க இதை எடுக்கிறீங்கன்னு உங்க மேல ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க.
என்ன எந்த எந்த விஷயம் இது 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 கையால் ஆகாத தனங்கிறது தெளிவாக தெரியாது தெரியல.
அதுக்கு பதில் சொல்லாம பர்சனலா அட்டாக் பண்றது சரிதானா?
அந்த பாதிக்கப்பட்ட பெண் போய் புகார் கொடுத்து அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு மிரட்டி அப்போவே நடந்த சம்பவம் ஆக்ஷன் யார் எடுத்திருக்கணும்? நீங்கள் தான் எடுத்திருக்கணும். அன்றைக்கே நீங்கள் வந்து அதிமுக வட்ட செயலாளர் கைது பண்ணி மோந்திரம் தான் அன்றைக்கே ஒரு கட்சி கூட தூக்கி இருக்க போகிறாங்க. யாரை காப்பாற்ற போனாங்களோ, யாரோ போய் வந்து அவர் செஞ்ச நியாயம் யாரோ ஒருத்தர் போய் நின்னார் அதிமுகவில். இப்போ கேட்டுகிட்டே இருக்குமே, ஞானசேகர் விசாரணை பண்ணும்போது காவல்துறையில் இருக்கிற சிசிடிவி வெளியெடுக்கணும், ஏன் வெளியிட மாட்டேங்கிறீங்க? அப்போ தெரியல திமுகலேருந்து யார் போய் நின்னாங்க, இல்லை யார் ஃபோனில் பேசுனாங்கன்னு தெரியும்ல, ஏன் வெளியிட மாட்டேங்கிறீங்க? இதான் சார் வித்தியாசம் திமுக அதிமுக. உங்களுக்கு பதில் சொல்ல முடியலன்னா ஒத்துக்கிட்டு போங்க. ஊரே சிரிப்பாக சிரிக்குது யார் அந்த சார்னு கேட்ட கேள்விக்கு. ஒன்று உதாரணம், கருப்பு சட்டை அனுப்பிச்சு வந்து அவங்கள காமிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி கூட அவங்க குரல் மட்டும் தான் கேட்குது இன்றைக்கி சட்டமன்றத்தோட லைவ்ல. எங்கள் அமைச்சர்கள் யார் என்ன, அது எப்படி கேமரா வந்து ஆளுங்கட்சியில் மட்டும் வேலை செய்யுது, எதிர்கட்சி கேமரா வேலை செய்யாதா?
தொழில்நுட்ப கோளாறுன்னு சபாநாயகர் பதிவு பண்றாரு.
இப்படி ஒரு தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சாமல் எனக்கு தெரியவே இல்லையே.
இல்ல, இன்னைக்கு இன்னைக்கு சபாநாயகர் சட்டப்பேரவையில பதிவு பண்ணியிருக்காரு
மிகப்பெரிய ஆள் எயின்ஸ்டீன் வந்து இப்போ தற்கொலை பண்ணிக்குவார். இந்த மாதிரி கண்டுபிடிப்புல என்னால் கண்டுபிடிக்க முடியாது. எயின்ஸ்டீன் தான் இப்போயே தற்கொலை பண்ணிக்குவார்.
சார். முந்தின சார் இன்னைக்கு சட்டப்பேரவையில் நடக்கிற நிகழ்வுகள் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுது சார்.
ஆயிரம் பேட்டன்ட் வச்சிருக்கிற ஆல்ஃபிரட் ஐன்ஸ்டீனே தூக்க
முந்தின ஆட்சி காலத்துலலாம் முதலமைச்சர் பேசுற முக்கியமான குறிப்புகள் தணிக்கை செய்யப்பட்டு அது மட்டும் தான் ஊடகங்களுக்கு கொடுக்கப்படும்.
அதே ஒளி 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 ஒளிபரப்பில் தான் சொல்கிறேன்.
இன்னைக்கு நேரலை வந்துட்டு இருக்கு எல்லாமே.
ஆளுங்கட்சிக்கு வர நேரலை வந்து எதிர்கட்சி பக்கம் கேமரா வர மாட்டேங்குதுன்னு கேட்குறேன். அடிப்படை விஷயம் தான் கேட்டேன். எங்கள் மரியாதைக்குரிய அண்ணன் இல்லை இல்லை எங்கள் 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 சட்டமன்ற சட்டமன்ற கொறடா பேசுகிற குரல் கேட்குது, ஆனால் ஃபோட்டோ தெரிய மாட்டேங்குது.
நேரலையே வராத இருந்த காலத்துக்கு நீங்க பேசாம நீங்க நேரலை பண்ற ஆட்சியை விமர்சிக்கிறீங்க.
ஏன்னா அவர் கருப்பு சட்டை போட்டிருக்கிறாரு. மற்ற எந்த துறையை சார்ந்த எந்த எம்எல்ஏ எந்திரிச்சு பேசினாலும் அவங்களோட கருப்பு சட்டை போட்டுருக்குன்னு அவங்க பக்கம் கேமரா திரும்ப மாட்டேங்குது. ஒரு கேமராவில் கருப்பு கலர் காட்டுறக்கே இவ்வளோ பயப்படுற அரசாங்கம் வந்து நீதி நியாயம் கொடுக்க போகுது. ஒரு கருப்பு கலருக்கு, ஏன்னா கருப்பு பலூன் மட்டும் எதிர்கட்சியாக இருக்கும்போது தைரியமாக பறக்க விடுவீங்க, பேசாத வீரம் இல்லை.
இல்ல, அதிமுக ஆட்சியில சார்?
எவ்வளவோ பாஸ், இதெல்லாம் நிறைய பார்த்து சிரிக்காத ஆள்.
அதிமுக ஆட்சியில இது கூட செய்யல சார், நேரலை கூட செய்யல சார்.
இப்போ உண்மையிலே சிரிக்காத ஆள் கிடையாது சார்.
முதலமைச்சர் பேசுற ஒன் டென்னு நூத்தி பத்து வீதியில் நடக்கிறத சில திட்டங்கள், அதுக்கான முதலமைச்சர் பதில் மட்டும்தான் கிளிப்பா கொடுப்பாங்க, நேரலையெல்லாம் கிடையாது. நீங்க திமுக ஆட்சியில சட்டமன்ற நிகழ்வு நேரலையில வந்துட்டு இருக்கு சார்.
அதை தான் உதாரணமாக சொல்லிட்டேன். இதுக்கப்புறமும் முட்டு கொடுக்கறதும் கொடுக்காததும் உங்களோட விருப்பம் சார்.
இல்ல இது ரெண்டும் ஒன்னா நான் கேட்கறேன், இந்த ரெண்டும் ஒன்னான்னு கேட்கறேன் நான்.
கேள்வி ஆமாம், ஒரு ஒரு கருப்பு சட்டையை போட்டு வந்தாங்க, அவங்களோட போராட்டம் அவங்களோட கேள்விக்கு பதில் சொல்ல முடியலன்னு அந்த கருப்பு சட்டையை போட்டு வந்தது கூட கேமரா வேலை செய்யாதுன்னா
நேற்று எதிர்கட்சிகள் கொடுத்த கவன ஈர்ப்பு எதிர்கட்சிகள் கொடுத்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தை முதலமைச்சர் பதில் சொன்னாரு நேற்று. அண்ணா யூனிவர்சிட்டி தொடர்பா எதிர்கட்சிகள் கொடுத்த கவன ஈர்ப்பு தீர்மானத்து மேலதானே பதில் சொல்றாரு.
நான் சொல்கிறது நான் சொல்கிறது என்ன பாருங்க, முதலமைச்சர் சொன்னது முழுவதும் ஏற்புடையது, அதில் மட்டுமே உண்மை இருக்குன்னு நம்புறவங்க நம்பட்டும். இல்லை எதிர்கட்சியினர் வைக்கக்கூடிய கேள்வியில் நியாயம் இருக்குது அப்படின்னு நம்புறவங்க நம்பட்டும். இதை முடிவு செய்ய வேண்டியது மக்கள். எங்களுடைய கடமை ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக என்னென்னா, ஆளுங்கட்சி தரப்பில் தவறு நடக்குது, அதிகார துஷ்பிரயோகம் இருக்குது அப்படின்னா அதை வெளிக்கொண்டு வர்றது எங்களோட கடமையில் ஒன்று. ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக இருக்கணுங்கிறது எங்கள் எடப்பாடியார் எடுத்த முடிவு. அதைத்தான் நாங்கள் பண்ணுறோம். திமுக மாதிரி பிண அரசியல் கட்சியெல்லாம் நாங்கள் கிடையாது. இதுக்கு எத்தனை மொழி விமர்சனம் வச்சாலும் சரி, எவ்வளோ கேவலமாக அவங்க பேசினாலும் சரி, இது எடை போடுறது மக்கள் தான் எடை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி உங்களால் ரோட்டில் போய் சென்னையில் அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் நடவடிக்கை எப்படி இருக்குன்னு நீங்கள் தைரியம் இருந்தால் ஒரு ஊடகத்தில் வந்து எடுங்க, சர்வே எடுங்க. இதே ஒரு தமிழா தமிழான்னு ஒரு யூடியூப் சேனல் கூட சர்வே எடுத்து போட்டாங்க நாலு நாளைக்கு முன்னாடி. எப்படி மக்கள் காரி துப்புனாங்கன்னு மட்டும் பாருங்கள். இவங்க சொல்லக்கூடிய பதில், இவங்க கூடிய பொது வழியில் வைக்கக்கூடிய விமர்சனங்கள் எல்லாம் எப்படி இருக்குது, மக்கள்கிட்ட அது எப்படி ரீச் ஆகுது நீங்களே தெரிஞ்சுங்க. நம்ம சொல்லுங்கிற அவசியமே இல்லை. யாரோடுக்கு யார்கிட்ட மக்கள்கிட்ட வரவேற்பு இருக்குன்னு நீங்கள் தயவு செஞ்சு ஊடகத்துல தெரிஞ்சுங்க. அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும்.
இப்போ நீங்கள் இந்த யார் இந்த சார் விவகாரம் வந்து இப்போ அதிமுக தொடர்ச்சி எடுத்தீங்க, இப்போ பாஜக அடுத்தடுத்த கட்சிகள் வந்து அதை பேசுறாங்க. பாஜக தலைவர் annamalai நீங்க பேட்ச் குத்துனீங்க, அவர் டிஷர்ட்டே போட்டு அந்த போராட்டத்தை வந்து முன்னெடுக்கிறாரு. அதிமுகவோட போராட்டம் பாஜக அவங்க ஹைஜாக் பண்ற மாதிரி இருக்கு, அவங்க அதிமுகவை முன்னிலைப்படுத்தி ஆளுங்கட்சி எதிர்க்கிறதுல முன்னாடி வர மாதிரி இருக்கே.
மக்களுக்கு வரவேற்பு இருக்கிற எண்ணற்ற திட்டங்கள் தொடங்கி அது பாதி வழியில் இருக்கும்போது முடிக்கிற தருவாயில் ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க திமுக அதிமுகவோட சாதனைகளை. அதே மாதிரி அதிமுகவோட போராட்டங்கள்ல மக்களுக்கு இருக்க இருக்க வரவேற்பை பார்த்து அவங்க அதை முன்னெடுத்துட்டு போகிறாங்க.
இல்லை அவங்க உங்க கரங்களை வலுப்படுத்துறாங்கன்னு நீங்க நினைக்கலையா?
ஜனநாயகத்தில் எல்லா இயக்கத்தோட இதில் நெருங்கி வர்றதுக்கு என்ன இருக்குது?
உங்களை நெருங்கி வராங்கன்னு நீங்க உணரலையா?
இதுக்கும் நெருங்கி வர்றதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
உங்களுடைய கரங்களை வலுப்படுத்துறாங்க சார்.
எங்கள் அரங்கத்தில் பிரதர் ரொம்ப கிள்ளிக்கிற மாதிரி நினைக்காதீங்க அதிமுக. அப்படியெல்லாம் எடை போட்டு பேசிடாதீங்க, தயவு செஞ்சு அப்படி பேசிடாதீங்க. மாநிலம் தழுவிய போராட்டம் இந்த அளவுக்கு ஒரு எழுச்சி கொடுக்க முடிய ஒரே இயக்கம் அதிமுக தான் அப்படிங்கிறது எத்தனை முறை நிரூபிக்கணும்? இந்த முறை ஏன் அது வந்து மிகப்பெரிய பேச்சு பொருளாக மாறி இருக்குன்னா, உங்களை மாதிரி ஊடகங்கள் வந்து அதை வந்து பேச்சு பொருளாக எடுத்ததுக்கான காரணம் தான் மக்கள்கிட்ட இந்த அளவுக்கு ரீச். இந்த நாலு வருஷமாக உங்களுக்கு இருக்கிற மிரட்டல், உருட்டல், அழுத்தம் உங்களால் பேச முடியல. இதுதான் முதல் முறையாக ஒரு நான்கு ஆண்டுகள் கழித்து ஊடகம் வந்து கொஞ்சமாவது தங்களோட நிலைப்பாடை வந்து நம்ம சரியான நிலைப்பாடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சதுனால இது ஒரு மிகப்பெரிய எழுச்சியாக வந்திருக்கு.
ஊடகம் பேசலை அப்படிங்கிறதுக்காக அதிமுக ஒன்றும் அவ்வளோ மலிவு இல்லை, அந்த மாதிரி இல்லை. இன்னொருத்தர் வந்து வலுப்படுத்துகிறார்கள், இன்னும் பெரிய லெவல். அதிமுக போராட்டம் பண்ணதுனால தான் அடுத்த கட்சிகள் அதோட வரவேற்பை பார்த்து நாம் தமிழர் கட்சியாகட்டும், பாமக ஆகட்டும், இப்போ பாஜக ஆகட்டும், எல்லோரும் அது திருப்பி ஃபாலோ பண்ணுறது தான். அது நல்ல விஷயம் தானே. அது ஜனநாயகத்தில் ஒரு நல்லதுக்கு யார் குரல் கொடுத்தா என்ன, வரவேற்கிறது தானே செய்யணும். அது அதுக்காக உடனே இது ஒரு கூட்டணி கணக்கா, இது உடனே அரவணைக்குதா, இது எதுக்கு இந்த மானே தேனே பொன்மானே இந்த மசாலாலாம் எதுக்கு?
இல்ல இல்ல இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, அவங்க உங்களுக்கு வர கிரெடிட்டை அவங்க எடுக்கணும்.
இதில் ஒரு விஷயமும் இல்லை.
இல்லைன்னா உங்ககிட்ட நெருங்கி வந்து பாருங்க நம்மளாம் சேர்ந்து திமுகவை எதிர்க்கலாமே அப்படின்னு விஷயங்களை சொல்ல முயற்சிக்கிறாங்க.
இதில் இது அந்த அந்த ரெண்டு விஷயமும் இல்லை. அந்த இந்த ரெண்டு விஷயமுமே இல்லை. அதிமுக முன்னெடுத்த அந்த யார் யார் அந்த சாருக்கு இருக்கக்கூடிய வரவேற்பை பார்த்துட்டு அதே வழியில் நாமளும் போராட்டம் பண்ணால் மக்கள்கிட்ட நம்மளுக்கு ஒரு வரவேற்பு அங்கீகாரம் கிடைக்குங்கிற வேலை தான் அது. நீங்கள் சொன்ன ரெண்டுமே கிடையாது. இதுதான் நடக்குது. எங்களோட போராட்ட வழியை பார்த்து அவருக்கு ஒரு மக்கள்கிட்ட ஒரு ஆதரவு கிடைக்கும்னு அவர் நினச்சாருன்னா அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு அனுப்பிச்சி விடுவோம், அவ்வளோதான். மக்களுக்கு என்ன தெரியாமையா இருக்கும் யார் அந்த சார் போராட்டம் யார் பண்ணான்னு? இல்லை, மக்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக தெரியும். இப்போ யார் அந்த சார் யார் பண்ணான்னு தமிழ்நாடு ஃபுல்லாக தெரியும்.
பண்டிகை என்றாலே ராம்ராஜ் நிரந்தரம். Ramraj dhoti shirts kurta festival celebration wear.
Sony அல்ட்ராவ ten speaker இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.